தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நாய்க்குட்டி வளர்த்தோம், அல்லது ஒரு பொமேரியன் அல்ல ஜெர்மன் ஷெப்பர்டு அல்லது இந்த மாதிரி ப்ரீடு டாக்ஸ் வளர்க்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செருமி செருமி காக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ராப்பராக இன்ஜெக்ஷன் போடாமல் இருப்பீங்க. அதுக்கு வந்து என்ன நோய் வரும்னு பார்த்தீங்கன்னா கெனைன் டிஸ்டம்பர் டிசீஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கெனைன் டிஸ்டம்பருங்கிறது வந்து ஒரு வைரல் டிசீஸுங்க. இது வந்துச்சுன்னா அந்த பாருங்கள், இந்த மாதிரி அழகான பப்பி நாய்க்குட்டி மூக்கில் வந்து சளி மாதிரி வரும். அது வந்து செருமி செருமி கக்கும். ஸோ இப்படி கக்கிறதுக்கு வந்து இந்த நோய்க்கு வந்து இது வரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்காத மாதிரி இருந்தாங்க. ஸோ இந்த நாய்க்கு வந்து வந்துச்சுன்னா அந்த நாயை வந்து பொழைக்க வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்க்குட்டிக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் எப்படி அதை காப்பாற்றலாம்? ஏன்னா அந்த நோய் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டாலும் அதை காப்பாற்ற முடியாது. இதுக்கோட சிம்டம்ஸ் என்னென்னு பாருங்கள். Initially infected dogs will develop water pus like discharge. அந்த பஸ்னா என்ன, அந்த சலை மாதிரி மூக்கில் வரும். ஃப்ரம் their ice, கண்ணுலேயும் வரும். தே தென் டெவலப் ஃபீவர், காய்ச்சல் வரும். நாசல் டிஸ்சார்ஜ் மூக்கில் சொன்னேன்ல அது. அடுத்து இருமிக்கிட்டே இருக்கும். அடுத்து லெத்தர்ஜி, சோம்பேறியாக இருக்கும். ரெடியூஸ்ட் அப்படைட் அண்ட் வாமிட்டிங், எப்போ பார்த்தாலும் வாமிட்டிங் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் ப்ராப்பராக சாப்பிடக்கூட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து அதனுடைய நரம்பு கைகளில் இதுதான் அந்த வைரஸோடைய ஸ்ட்ரக்சரு. இது வந்து கெனைன் டிஸ்டம்பர் வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நாய்க்குட்டிக்கு இந்த நோய் வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா கை கால்லாம் தள்ளாட ஆரம்பிச்சிடும், நரம்புலாம் வீக் ஆயிரும். ஸோ இந்த இதுக்கு வந்து இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்காம முடியாமல் இருந்துச்சாங்க. இதை நேச்சுராக எப்படி க்யூர் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன மருந்து இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்கள். Through direct contact with an infected animal or object. ஏதாவது ஒரு நாய்க்கு வந்து இந்த நோய் வந்துருச்சுன்னா அந்த நாய் குலைக்கும் போது அது வழியாக வரும். காற்று மூலமாகவும் இது பரவுது. Through airborne exposure, through the placenta. அதாவது ஒரு நாய்க்குட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு தாய் நாய்கிட்ட இருந்து அந்த குட்டி நாய்க்கும் அந்த வைரஸ் பரவுது அந்த பிளாசண்டா மூலமாக, அந்த கருவுறுதல் டயத்தில். இது எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய ஆங்கிலத்தில் வந்து இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ஃபெருலா அசோஃபோட்டிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாவரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஓலியோ கம், அந்த ரூட்லேருந்து வேர்லேருந்து எடுக்கக்கூடிய கம்முக்கு பேர் தான் அந்த பெருங்காயம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வைரல் ஆக்டிவிட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்கான ஆன்டி வைரல் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இதை நீங்கள் போடும்போது இந்த நாய்க்குட்டிக்குள்ளது வந்து க்யூர் ஆயிரும். இதை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஆட் பண்ணாதீங்க, லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து இந்த பெருங்காயத்தையும் போட்டுங்க. ஆனால் இந்த பெருங்காயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆங்கிலத்தில் வந்து ஃபெருலா அசஃபோட்டிடான்னு சொன்னோம்ல, இது வந்து ஒரு ஃபெருலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த ஃபெருலிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபீனாலிக் ஆசிட். இந்த மாதிரி ஃபீனாலிக் ஆசிட்னு பார்த்தீங்கனாலே அது ஃபார்மகோசூட்டிக்கலில் வந்து ரொம்ப அப்ளிகேஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நிறையா ஃபார்மா கம்பெனியில் ஃபுல்லாக வந்து இந்த ஃபீனாலிக் ஆசிட்டை யூஸ் பண்ணுவாங்க. அந்தோடைய கேட்டகரி தான் அந்த ஃபெருலிக் ஆசிட்னு சொல்கிறாங்க. இந்த பேப்பரில் கூட பாருங்கள், in vitro inhibition of canine distemper virus அதை வந்து க்யூர் பண்ணுது. அதில் அந்த இதில் கீழே பாருங்களேன், ஃபெருலிக் ஆசிட் இன்ஹிபிட்டட் சிடிவினா canine distemper virus replicate cycle at the times zero to one ஹவருக்குள்ளே வந்து அது க்யூர் பண்ணிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பேப்பர்லேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பெருங்காயத்தை வந்து நீங்கள் சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த பெருங்காயத்தை போட்டுருங்க. போட்டு பாயில் பண்ணும்போது அது கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது சாலுபிளாக இன்சாலுபிளான்ற எனக்கு தெரியல. வாட்டர் சாலுபிளாக இருக்காது ஃபீனாலிக் ஆசிட்டு. சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு அதை நல்லா கரைவுங்க. கரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கோங்க, சிட்ரஸ் சிட்ரிக் ஆசிட்டு. ஸோ அந்த சிட்ரிக் ஆசிட் கொடுக்கும் அந்த மாதிரி நீங்கள் சிட்ரிக் ஆசிட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பெருங்காயம் இந்த எலுமிச்சம்பழம்லாம் போடுறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், வெறும் பெருங்காயத்தை சுடுதண்ணியில் கரைச்சி அதில் கொஞ்சம் வந்து இந்த பனங்கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட தண்ணியில் கரைச்சிக்கலாம். அந்த இனிப்புக்கு வந்து இது நல்லா குடிக்கும். நீங்கள் சும்மா விட்டீங்கன்னா அது குடிக்க கூட செய்யாது. அதனால் பனங்கற்கண்டும் அந்த பெருங்காயத்தையும் கொஞ்சம் சுடுதண்ணியில் கரைச்சி அது நாய்க்கு வந்து அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக வாயில் வந்து ஊசி வச்சு ஊற்றி விடுங்க, அது குடிச்சிடும். அது போக இதுக்கு வேறு என்ன தெரப்பின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வீனல் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை கால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு நாய்க்குட்டி வந்து பொழைக்க வைக்க முடியாது. அதுக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐவி ஃப்ளூயிட் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து அட்வான்ஸு. இது வந்து எல்லா வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லையும் இருக்காது. சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா அதையும் கேட்டு பாருங்கள். நான் சொன்ன இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் நாய்க்குட்டியை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். அது நான் சொன்ன மெத்தடு ஒன்றுமே இல்லைங்க. நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சுருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு கடையில் கூட விற்கும், பத்து ரூபா தான் இருக்கும். அது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், சயின்டிஃபிக் ரிசர்ச் ஆர்டிக்கலில் வந்து சைனாக்காரங்க பப்ளிஷ் பண்ணது. அந்த பெருங்காயத்தை எடுத்து தண்ணியில் போடுங்க. அது வந்து அதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபீனாலிக் ஆசிட்டு, ஃபெர்லிக் ஆசிட்டுங்கிறது வந்து ஃபீனாலிக் ஆசிட் கேட்டகரியில் வருது. ஸோ அதனால் அந்த ஃபீனாலிக் ஆசிட்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மசூட்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதை கரைச்சிட்டு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா நாய்க்குட்டிக்கு வந்து கொஞ்சம் கசப்பாகவோ கொஞ்சம் துவர்ப்பாவோ இருந்துச்சுன்னா அது குடிக்காது. அதோட இந்த பனங்கற்கண்டு கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதுக்கு வந்து ஸ்வீட்னர் ஆயிரும். ஸோ அப்படி ஆகும்போது அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, டார்க் கலரில் இருக்கும், கருப்பு கலராக மாறிடும். அந்த எடுத்து இந்த நாய்க்குட்டிக்கு வந்து டெய்லி கொடுங்க. ரெண்டாவது, இந்த நாய்க்குட்டியை வந்து எந்த இடத்துல இந்த மாதிரி டிசீஸ் வருதோ அந்த இடத்த ரொம்ப க்ளீன் பண்ணிடுங்க. டெட்டால் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிறணும். அந்த நாய்க்குட்டியை தொடச்சாலுமே அந்த துணி வந்து புது துணியாக இருக்கணும். ஏன்னா இது வந்து எய்ட்ஸ் மாதிரி இந்த வைரஸ் வந்து இதை வந்து க்யூரே பண்ண முடியாது. ஸோ அப்படி க்யூர் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதனால் வந்து அந்த நாய்க்குட்டி வந்து சுடுதண்ணியை வச்சு சுடுதண்ணியில் தண்ணியில் புது துணியை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த துணியும் துவைச்சி வச்சுக்கோங்க. அதை தண்ணியில் தொட்டு அதனுடைய மூக்கு கண் இந்த மாதிரி சலை மாதிரி வந்துச்சுன்னா அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் டெய்லி அந்த நாயை வந்து பராமரிங்க. அப்படி பராமரித்து இந்த நான் சொல்கிறது வந்து காலையிலையும் சாயந்தரம் வந்து வாயில் வந்து ஊற்றி ஊற்றி விடுங்க, அது குடிக்கட்டும். அதுக்கு தான் அந்த இனிப்பு சேர்த்துக்கிறணும். இனிப்பு சேர்க்காம விட்டீங்கன்னா அது குடிக்காது. அது கூட இன்னும் ஒரு அடிஷ்னலாக எதுவும் வேணாம். அப்படி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருங்காயத்தோட கொஞ்சம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் தட்டி நச்சு கூட அதை கரைக்க முடியலன்னா கூட நச்சு அதோட வந்து கொஞ்சம் பனங்கருப்பட்டி ஆட் பண்ணுங்க. ஏன்னா பனங்கருப்பட்டி வந்து இம்யூன் பூஸ்டராக இருக்கும். ஸோ இது பண்ணி பாருங்கள், உங்கள் நாய்க்கு இதாக இருக்கும். எதனாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.